மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ tnpsc இப்போ ரீசண்டாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எந்த தேதினா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த தேதியில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை எது சம்மந்தமானது அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் tnpsc அந்த விடைத்தாள் அட்டை பெட்டி உடைக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே முறைகேடு நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு செய்திகள் பரவுது. அதுக்காகத்தான் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்களே தவிர ரொம்ப ரொம்ப முக்கியமாக மாணவர்களோட கேள்விகளுக்கு இன்னும் சரியாக பதில் சொல்லவே இல்லை. ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. மாணவர்களோட கோரிக்கையை பற்றி மாணவர்களோட வாழ்க்கையை பற்றி இந்த இடத்துல கவலைப்படவே இல்லை. ஸோ இதுதான் ஒரு கசப்பான உண்மை. நான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை மறுபடியும் மறுபடியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது அது பயனில்லை சார் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. அதே டயத்தில் இந்த சூழ்நிலையில் ஒரு சில உண்மைகளை நம்ம இங்கே தெளிவாக தெரிஞ்சு தான் இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த கட்ட நகர்வுங்கிறது இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. tnpsc யை நம்பியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்போம். ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு கடைசி நம்பிக்கையும் உச்சக்கட்ட நம்பிக்கையும் அரசு வேலை தான். அந்த அரசு வேலையை நடத்தக்கூடிய இந்த tnpsc ஒரு நம்ம அதை நம்பி தான் கரெக்டாக நேர்மையாக இருப்பாங்க. அதை நம்பி தான் நம்ம எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம தயாராகிறோம். ஆனால் இங்கே உள்ள சூழல் ரொம்ப கடினமாக மாறிட்டு இருக்கு. இல்லை இந்த group four இஷ்யூ இதை பற்றி என்ன மா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கவனிக்கணும், அதை இங்கே யோசிக்கிற மாதிரி இருக்குது. இவங்களோட பதிலும் எதை குறிப்பிட்டு இங்கே பதில் சொல்கிறாங்க அதையும் இங்கே நீங்கள் கவனிக்கணும். ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னென்னா, ஊடகங்களில் வெளிவந்த பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் தொலைக்காட்சி ஊடகங்களில் வெளிவந்த எந்த ஒரு இந்த ஒரு குற்றச்சாட்டு ஆதாரமற்றது, அதைத்தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. தேர்வுகள் முடிந்த அனைத்து விடைத்தாள்களும் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி சீலிடப்பட்ட இரும்பு பெட்டிகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்திற்கு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை வரை பாதுகாப்பாக வரப்பெற்றுள்ளன. இதில் எந்தவித குளறுபடியும் ந நடக்கவில்லை. இதை மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, அதே போல் இப்போ இந்த சேலம் மாவட்டத்தில் நடந்ததில் அதை என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் அட்டைப்பெட்டியிலிருந்து வந்தது என பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தது. இதை சொல்கிறாங்களே தவிர தொலைக்காட்சி ஊடகங்களில் கேள்வி கேட்குறாங்க. ஓகே, ஸோ பேட்டியே கொடுத்துருந்தாங்க ஒரு நியூஸ் தொலைக்காட்சிக்கு tnpsc உறுப்பினர் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் எஸ்எஸ்எல்சி தரத்தை தாண்டி வெளியில் வந்திருக்கு, அதைத்தானே இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ எஸ்எஸ்எல்சி தரத்தை தாண்டி பத்தாம் வகுப்பு தரம்ட்டு சிலபஸில் மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ அந்த பத்தாம் வகுப்பு தரம் அதைத்தானே இங்கே மென்ஷன் பண்ணணும். அதுக்கு ஒரு முறையான அறிக்கையே இல்லையே. இன்னமும் அது சம்மந்தமான கேள்விக்கு இன்னுமே ஒரு சரியான பதிலே இல்லை.
அப்போது இந்த ஒரு இஷ்யூ, அதாவது எஸ்எஸ்எல்சி தரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தமிழில் பத்தாம் வகுப்பு தரம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பத்திரிகைகளும் தொலைக்காட்சி ஊடகங்களும் இதை சரியாக இன்னும் ஒரு ஆழமாக எல்லாருமே இந்த இடத்துல நமக்காக கொண்டு வரலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா செய்தி இந்த அட்டைப்பெட்டி மட்டும் உடஞ்சிருக்கு, அதெல்லாம் இது ஃபோட்டோ எடுத்து அடுத்தது வந்து வேறு என்னென்ன குளறுபடி நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை யோசிக்க சொல்கிறாங்களே தவிர, அதுக்கு முன்னாடி அந்த கேள்வியோட தரம்ல இந்த மாதிரி மாற்றம் இருக்கே, அதுதானே நிறையா ஸ்டூடெண்ட்டோட வாழ்க்கையே பாதிச்சிருக்கு. அதுதானே இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை பற்றி பத்திரிகைகளும் தொலைக்காட்சி ஊடகங்களும் அதை சரியாக நமக்காக சப்போர்ட் பண்ணலையா, இந்த மாதிரி ஒரு கே கேள்வி தான் வருது. ஏன்னா வெளியில் நடக்கிற விஷயம் முக்கியமான விஷயமே இங்கே தான் இருக்குது. கேள்வி க கஷ்டமாக கேட்டுட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஆன்சர் அவங்க வந்து எப்படி எழுதியிருப்பாங்க, எந்த அளவுக்கு வந்து அது கரெக்டான ஒரு தெளிவான புரிதலோடு எழுதியிருப்பாங்க கிடையாது. கொஸ்டின் அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. எங்கேருந்து கேள்வி கேட்கப்பட்டதுங்கிறதே தெரியல. எஸ்எஸ்எல்சி தரத்தை விட தாண்டி போயிருக்கு. மெயினாக ஸ்கூல் புக்ஸ் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஸ்கூல் புக்ஸில் இருந்து எப்படி டெஸ்ட் பண்ணி கேட்டாலும் இந்த இடத்துல ரெடியாக இருந்திருப்பாங்க. ஆனால் ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில் போயிருக்குங்கிற போது தானே இந்த குரூப் ஃபோருக்கான ஒரு எஃபோர்ட்டுக்கு, அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதுக்கான ஒரு பலனும் கிடைக்கல. அதே டயத்தில் இன்னொரு ஒரு கேள்வி, இன்னொரு ஒரு சந்தேகமும் அடுத்து உருவாகுது. அடுத்து எந்த நம்பிக்கையில் ப்ரிப்பேர் ஆகுறது, எந்த சோர்ஸை பயன்படுத்தி ப்ரிப்பேர் ஆகுறது, இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கான சரியான விளக்கமே இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளால் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு, அது முக்கியமாக tnpsc ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, தமிழ் மீடியத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு சரியான விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அது அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதே தெரியலை. அடுத்தது இப்போ ஒவ்வொரு இதுலையும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு விடைத்தாளுமே செய்தி ஊடகங்கள் தெரிவிக்கப்பட்டவாறு அட்டை பெட்டியில் கொண்டு வரப்படுவது இல்லை, இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்தி ஊடகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நம்ம இதெல்லாம் வந்து எஸ்எஸ்எல்சி தரத்தை தாண்டி போயிருக்கு அப்படிங்கிறது மட்டும் செய்தி ஊடகங்கள் சொல்லவே இல்லையா? அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே மாட்டாங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நமக்குள்ள ஒரு வருத்தமும் ஆதங்கமும் ஏற்படுது. அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, இப்போது இப்பயுமே வந்து தேர்தலை முன்னிட்டு எதிர்கட்சி தலைவர் அவர்களுமே வந்து கேள்வி கேட்குறாங்க, group four ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறையா முறைகேடுகள் நடந்திருக்கு. ஸோ அதனால் அந்த முறைகேடுகளை தாண்டி போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆட்சியில் அதை கேன்சல் பண்ணுவோம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே. அப்போ இப் இப்போலாம் வந்துட்டு செய்தி ஊடகங்களில் இந்த நியூஸ் எஸ்எஸ்எல்சி தரம் தாண்டி வெளியில் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையும் வந்து தெரியலையா? ஸோ அதுக்காக ஒரு சரியான விளக்கமும் அதை கொடுக்க மாட்டாங்களா? ஸோ இது நம்மளுக்கு இன்னும் ஒரு ரொம்ப வருத்தத்தையும் இன்னும் கேள்வி இருந்தால் வந்து ரொம்பவே ஓங்கி உயர்ந்து கேட்குற அளவுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே அறிக்கையில் எல்லாமே வந்து ஆதாரமற்றது இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிவிட்டு கடைசியில் ரொம்பவே ஏமாத்துகிற அளவுக்கு இந்த தேர்வுக்கான முடிவுகள் மூன்று மாத காலத்திற்குள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போது மறுதேர்வுன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, மறுதேர்வு நடக்காது. ஏன்னா இது அடுத்தடுத்த இதுக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. நாங்கள் இதை விட எவ்வளவோ விஷயத்தை பார்த்துட்டோம், இதெல்லாம் ஒரு விஷயமா கொஸ்டின் கஷ்டம்னு இருந்தால் உடனே நாங்கள் ம மறுதேர்வு வச்சுருவோமா அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கிளில் தான் அவங்க பார்த்து இன்டைரக்டாக பதில் சொல்லிவிட்டு அவங்க அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு பார்க்குறாங்க. மற்ற விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, ஷெட்யூல் படி கரெக்டாக நாங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம், தேர்வு முடிவுகளை நாங்கள் கொடுக்குறோம், இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுறோம். இது எல்லாமே சரிதான். ஆனால் எங்கே முக்கியமோ அங்கே அந்த இடத்துல அடிமடியில் கை வச்ச மாதிரி தான் இருக்குது. கொஸ்டின் அங்கே எஸ்எஸ்எல்சி தரத்தை தாண்டி போனதுங்கிறதுலே அப்பயே எல்லாரும் எல்லாரோடையும் ஒரு நம்பிக்கையுமே வந்து எல்லாரோட வாழ்க்கையுமே முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அந்த ஒரு விஷயத்தை மறைச்சிட்டு மற்ற மற்ற கேள்விகளுக்கும் அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இது எந்த விதத்துலையும் ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. அதே டயத்தில் இந்த எஸ்எஸ்எல்சி தரம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படிங்கிறத உடனே புரிஞ்சுக்கிட்டு குரூப் டூ சிலபஸில் குரூப் டூ சிலபஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்எல்சி தரங்கிறது விட்டுட்டாங்க, எழுது எடுத்துட்டாங்க குரூப் டூவில். அப்போ இதை எந்த எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அதுவும் இன்னும் மிகப்பெரிய கொடுமையாக ஜென்ரல் தமிழில் மட்டும் எஸ்எஸ்எல்சி தரம்ங்கிற எடுத்துட்டாங்க, ஜென்ரல் இங்கிலீஷில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ன்ட்டு தெளிவாக இருக்குது. ஸோ இதில் யாரும் வந்து எங்களுக்கு தமிழ் மட்டும்தான் முக்கியம், எங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் முக்கியம்ன்ட்டு யாரும் எதிர்பார்க்கல. ரெண்டு பேர்த்துக்கும் சமநிலையாக இருங்க அப்படின்னு தான் நம்ம TNPSC கோரிக்கையே நம்ம கொடுக்குறோம். ஸோ ஒரு சார்ந்து ஒரு டை ஒரு டயத்தில் என்ன நடக்குது, இங்கிலீஷ் கொஸ்டின் ஈஸியாகவும் தமிழ் கொஸ்டின் ரொம்ப டஃப்பாகவும் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ என்ன நடக்குது, இங்கிலீஷில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எஸ்எஸ்எல்சி தரம் தான். ஆனால் தமிழ் மட்டும் எஸ்எஸ்எல்சி தரமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பதில் சொன்னாங்க அப்படின்னா இது இந்த அந்த மாதிரி தான் பதில் சொல்லியிருக்காங்க. நாங்கள் எஸ்எஸ்எல்சி தரம் போட்டால் தானே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்குள்ளே கேள்வி வைப்போம், எஸ்எஸ்எல்சி தரத்துக்குள்ளே கேள்வி வைப்போம். நாங்கள் ஸ்கூல் புக்ஸு அதெல்லாம் தாண்டி நம்ம பா இந்த மாதிரி எஸ்எஸ்எல்சி தரம்னு சொன்னாங்க அப்படின்னாவே இது எதன் அடிப்படையில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எதையுமே வந்து புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்மளுக்கு முக்கியமான ஒரு சோர்ஸு ஸ்கூல் புக்ஸ் தான். இப்போ உள்ள நிலமை என்னது அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் ஸ்கூல் புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷனாக நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. மீதி ஒரு ஐம்பது சதவீதம் எங்கேருந்து எடுப்பாங்கன்னே தெரியாத சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் அரசு வேலை அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். அது முக்கியமாக tnpsc prepare பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அரசு வேலைங்கிறது ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது, அதில் இதுவும் ஒரு வாய்ப்பு. அப்போது நீங்கள் முயற்சி எடுங்க, நம்பிக்கையோட முயற்சி எடுக்கலாம். ஸோ அது தப்பு இல்லை. அதுக்காக நம்ம நேரமும் நம்ம நிறையா தியாகங்கள் நம்ம பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரு தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு தோல்விக்கு அப்புறம் நீங்கள் தவறான முடிவுங்கிறது எடுக்கக்கூடாது. அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லாருமே இப்போ முன்னாடி காலங்களில் புது டென்த்து டுவெல்த்து மார்க்கு வந்து கம்மியாக எடுத்தாவோ ஃபெயிலாக எடுத்தாவோ அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற வந்து மாணவர்களோட மனநிலைமை ஒரு தெளிவு, வாழ்க்கையை பற்றினா என்னன்னே தெரியாது. வீட்டில் திட்டுவாங்களோ, வீட்டில் அடிப்பாங்களோ, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேள்வி பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சிறுபுலத்தனமான ஒரு எண்ணத்தில் அவங்க தவறான முடிவு எடுத்துக்குவாங்க. அது நம்ம அதுக்கே வந்து கவுன்சிலிங் நம்ம நிறையா கொடுக்குறோம். அப்போ இந்த என்ன ஆயிடுச்சு, இதெல்லாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு என்ன ஸ்டேட் இந்த மாதிரி நியூஸே இப்போ அதிகமாக போகிறதே இல்லை. பாஸாக ஃபெயிலாக எவ்வளோ மார்க் அவ்வளோ மட்டும்தான், மற்றதோட கம்பேர் பண்ணிலாம் போகிறது ரொம்ப ரொம்ப ரேரு தான். இது ஒரு பக்கம். அதே போல் தான் நீட்லேயுமே அவங்களுக்கு லட்சியம் கனவு எல்லாம் இருக்கும், மருத்துவ படிப்பு டாக்டர் ஆகணும் அப்படின்னு எல்லாமே இருக்கும். ஆனால் அதுலேயுமே வந்து நிறையா இப்போ நீட் தேர்வு ரத்து பண்ணுறது, நீட் தேர்வுக்காக எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன தான் ஒரு பக்கம் பேசினாலும் அது நீட் எக்ஸாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேயும் நம்ம மாணவர்கள் சலிச்சவங்க இல்லைங்க. ஏன் அப்படின்னா நீட் தேர்வுலை வந்து ஃபுல் மார்க் எடுத்தவங்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்போது அவ்வளவு சேலஞ்சாக இருந்தாலுமே கூட அதுக்கு நம்ம சவாலுக்கே சவால் கொடுக்குற அளவுக்கு தான் நம்ம மாணவர்கள் இருக்காங்க. அதே போல் ஒரு நிலை வரும், tnpscலையுமே எப்படி தான் கேள்வி கேட்டாலும் அதையும் தட்டி தூக்குற அளவுக்கு நம்ம மாணவர்கள் உருவாவாங்க. இதில் என்ன அப்படின்னா நம்பிக்கை இருக்கிறவங்க நம்ம இந்த ஃபீல்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுவும் முக்கியமாக உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக நேரத்தை நல்லா ஸ்பெண்ட் பண்ணி லட்சியத்தோடு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபேமிலி சப்போர்ட் இல்லாதவங்க நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன்னா இந்த சூழ்நிலை தான் நம்ம இங்கே வர்றோம். ஏன்னா ஃபேமிலி சூழ்நிலை அப்படி தான் இருக்கும். நம்மளோட வருமானத்தை நம்பி குடும்பங்கள் இருக்கலாம். அப்போது நம்ம நம்ம படித்தோம் அப்படின்னா வேலையை விட்டு படிக்கிற அளவுக்கு நேரத்தை ஒதுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது நம்ம வேலையை விட்டுட்டு நம்ம படிப்போம். ஆனால் அந்த வேலையை விட்டுட்டதுனால குடும்பத்துக்கு அது பாதிப்பு இருக்கும். அதனால அவங்க நம்ம மேலே வந்து வருத்தத்தையும் கோபத்தையும் காட்டுற அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறவங்க படிங்க. ஸோ இந்த ஒரு நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, வேறு வழி இல்லை, நம்ம ஒரு சார்ந்து நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம நிறையா கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இப்போ tnpsc நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், நம்ம தமிழுக்கு முக்கியம் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே நம்ம படிக்கிறோம். ஸோ தமிழ் படிப்போம், ஜென்ரல் சயின்ஸ் நம்ம படிப்போம், மேக்ஸ் நம்ம படிப்போம் தான். இதை தாண்டி நம்ம tnpsc ஒன்றை மட்டும் நம்பி இல்லாமல் நம்ம அடுத்தும் நம்மளோட தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிற ஒரு முயற்சியில் நம்ம இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு வாய்ப்பு இல்லாட்டினாலும் இன்னொரு ஒரு வாய்ப்புக்கு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வந்தது அப்படின்னாவே எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஏன் தமிழ் கடினம் அப்படிங்கிறது நம்ம ஒரு பக்கம் இது இந்த சிலபஸை தாண்டி கேள்வி, அதாவது சிலபஸ் தாண்டி மீன்ஸு ஸ்கூல் புக்ஸை தாண்டி கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு வருத்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அதை தாண்டி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இப்போ ஆர்ஆர்பி எக்ஸாம், அதே போல் எஸ்எஸ்சி எக்ஸாம், இது இந்த மாதிரி தேர்வுகளுக்கு தகுதி உள்ள படிப்பு தகுதியும் சரி, வயது தகுதி உள்ள மாணவர்கள் இதுலையுமே நீங்கள் களம் இறங்கணும் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளால் எல்லா விதமான வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்த முடியும். அப்போது இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளில் group four எப்படி நடந்ததோ எதிர்பார்க்காத கேள்வியெலாம் இருக்கும். அப்போது நம்ம அதை சமாளிக்க முடியும். அதே போல் மற்ற இடங்களில் தமிழும் வந்து அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஸோ ஜென்ரல் கவர்மெண்ட் சம்மந்தமான என்னென்ன சிலபஸ் இருக்கோ அதையும் நீங்கள் படிக்க. இப்போ ஜென்ரல் சயின்ஸும் மேக்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே பொருந்தும். அப்போது இந்த ஒரு நீங்கள் பாதி கிணறு இதில் தாண்டிட்டீங்க, மீதி அவங்க இதை தாண்டி வேறு என்னென்ன கேட்குறாங்களோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க. மறுதேர்வு அப்படிங்கிறது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நிறையா முயற்சிகள் எடுத்தது. பட் இங்கே நடக்காது, அது நல்லா தெளிவாகவே தெரியுது. ஸோ அந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மற்றதை நீங்கள் பாருங்கள். படிப்பு எப்பயுமே வந்து வீண் போகாது. அதை நம்ம நம்பிக்கையோடு நம்ம முயற்சி எடுப்போம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். It's all the best.